வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம யாரை பற்றி தெரிஞ்சிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நாயகன் சந்திரபாபு அவர்களை பற்றி தான். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு தனி இடம் பிடித்தவர் சந்திரபாபு. தமிழ் திரைப்படத்துறையில் ஒரு புகழ்பெற்ற நடிகராக மட்டுமல்லாமல் பாட்டு, இசை, ஓவியம், நாடகம், சிற்பம் என அனைத்திலும் ஈடுபாடு கொண்ட அற்புதமான கலைஞனாகவும் விளங்கியவர். ஜோசப் பிச்சை என்னும் இயற்பெயரை கொண்ட சந்திரபாபு 1927ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி தூத்துக்குடியில் பிறந்தார். பெற்றோர் JP ரோட்டோரிக்ஸ் அண்ட் ரோசரின். இவருடைய குடும்பம் சுதந்திர போராட்ட காலத்தில் விடுதலை போரில் ஈடுபட்டு ஆங்கில அரசால் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதால் சிறிது காலம் சந்திரபாபுவின் குடும்பம் இலங்கையில் வாழ்ந்து வந்தது. அங்கு பள்ளி கல்வியை முடித்தார் சந்திரபாபு. கொழும்பு நகரில் வாழ்க்கையை நடத்த முடியாமல் சந்திரபாபுவின் பெற்றோர் சில ஆண்டுகளிலேயே சென்னைக்கு வந்தார்கள். சந்திரபாபுவின் அப்பா பத்திரிகையில் பணிபுரிய தொடங்கினார். திருவல்லிக்கேணியில் வீடு கிடைத்தது. சாந்தோம் கடற்கரையில் வசித்த இசை அமைப்பாளர் வேதாவும் தபேலா தாமு ஆகியோரின் அறிமுகம் சந்திரபாபுவுக்கு கிடைத்தது. அவர்களிடம் இசை ஞானத்தை வளர்த்து கொண்டு சினிமாவில் பாடுவதற்கு முயற்சி செய்தார். ஒரு நாள் சென்ட்ரல் ஸ்டூடியோவில் இசை அமைப்பாளர் MS Subbaiah நாயுடுவை சந்தித்து தனது ஆர்வத்தை சொல்லி பாடுவதற்கு வாய்ப்பு கேட்டிருக்கிறார் சந்திரபாபு. அவரை தனது உதவியாளர் விஸ்வநாதனிடம் அனுப்பி வாய்ஸ் டெஸ்ட் எடுக்க சொல்லி இருக்கிறார் சுப்பையா நாயுடு. விஸ்வநாதன் ஹார்மோனியம் வாசிக்க தனக்கு தெரிந்த தமிழ் பாடல்களை பாடியிருக்கிறார் சந்திரபாபு. சில வருடங்கள் இலங்கையில் இருந்ததால் சந்திரபாபுவின் தமிழ் உச்சரிப்பில் கொஞ்சம் சிங்களம் கலந்து இருந்தது. அதனால் வாய்ப்பும் கிடைக்காமல் நிராகரிக்கப்பட்டார் சந்திரபாபு. சந்திரபாபுக்கு ஆங்கில அதிகாரிகள், பிரிட்டிஷ் பெண்கள், அவர்களது உடைகள், நடை உடை பாவனைகள் மீது சிறு வயதில் இருந்தே அலாதியான ஈடுபாடு இருந்தது.
ஷர்ட் பேண்ட் இன் செய்து சுத்தமான உடுப்பை அணியும் ஆசை அப்படித்தான் அவருக்குள் ஆரம்பித்தது. மேற்கத்திய இசை கேட்பது, ராக் அண்ட் ரோல் நடனம் ஆடுவது, நுனிநாக்கு ஆங்கிலத்தில் பேசுவது, ஹாலிவுட் படங்களை மட்டுமே பார்ப்பது என்று சந்திரபாபுவின் இளமைக்கால பொழுதுபோக்குகள் கலை தாகமாகவே இருந்தன. தமிழ் சினிமாவில் நடிக்க வேண்டும், நடனம் ஆட வேண்டும், பாடகராக வேண்டும் என்கின்ற கொள்கையுடன் பல மாதங்கள் முயற்சி செய்தார். வாய்ப்புகள் அவருக்கு உடனே கிடைக்கவில்லை. ஒரு நாள் ஜெமினி ஸ்டூடியோ சென்று தயாரிப்பாளரும் ஸ்டூடியோ அதிபருமான எஸ்.எஸ். வாசனை சந்திக்க முயன்றிருக்கிறார். வாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த வேதனையில் ஜெமினி ஸ்டூடியோ வாசலில் மயில் துத்த நாகத்தை கரைத்து குடித்து தற்கொலைக்கு முயன்றார். அதனால் இவரை காவல்துறை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தியது. நீதிபதியின் முன்னால் ஒரு தீக்குச்சியை கொண்டு தமது கையை சுட்டுக்கொண்ட சந்திரபாபு, உங்களுக்கு நான் சுட்டுக்கொண்டதுதான் தெரியும், என் காயத்தை உங்களால் உணர முடியாது, அதுபோலத்தான் என் துயரமும் என்று கூறியிருக்கிறார். சந்திரபாபுவின் பதிலில் இருந்த நகைச்சுவையையும் சோகத்தையும் உணர்ந்த நீதிபதி அவருக்கு அறிவுரை கூறி விடுதலை செய்தார். சினிமா துறையில் நுழைய பல முயற்சிகளை மேற்கொண்ட சந்திரபாபுவுக்கு 1947ஆம் ஆண்டு தன அமராவதி என்கின்ற திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தின் மூலம் அறிமுகமாகும் வாய்ப்பு கிடைத்தது. பி.எஸ். ராமையா இயக்கிய அந்த படத்தில் கே.வி. மகாதேவன் இசையில் உன் அழகிற்கு இணை என்னத்தை சொல்வது என்கின்ற பாடலையும் பாடியிருந்தார். அடுத்து டி.ஆர். மகாலிங்கம், எஸ். வரலட்சுமி நடித்த மோகன சுந்தரம் என்ற படத்தில் கோபு என்கிற பாத்திரத்தில் நடித்ததுடன் டி.ஜி. லிங்கப்பா இசையில் 2 பாடல்களை பாடினார். அதில் ஜிக்கியுடன் இணைந்து பாடிய இன்பம் பொங்கும் பாடல் பெரும் வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு அந்தமான் கைதி, சின்னத்துரை, கண்கள், அழகி, வாழ பிறந்தவன், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, குலே பகாவலி என பல படங்களில் நடித்து பெரும் புகழை பெற்றார்.
பெரும் நட்சத்திரங்களாக உருவாகி கொண்டிருந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் என அனைவரது திரைப்படங்களிலும் நகைச்சுவை வேடங்களில் நடித்து தனக்கென ஒரு இடம் பிடித்தார். தூத்துக்குடிக்காரரான இவர் பேசிய மெட்ராஸ் பாஷை அச்சு அசலாக அப்படியே இருந்தது. மரகதம் படத்தில் வரும் குங்குமப்பூவே கொஞ்சு புறாவே, புதையல் படத்தில் வரும் உனக்காக எல்லாம் உனக்காக, மணமகள் தேவை படத்தில் வரும் பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, சகோதரி படத்தில் வரும் நான் ஒரு முட்டாளுங்க, ஆண்டவன் கட்டளை படத்தில் வரும் சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, <laughs> நாடோடி மன்னன் படத்தில் வரும் தடுக்காதே என்னை தடுக்காதே, போலீஸ்காரன் மகள் படத்தில் வரும் பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்கக்கூடாது, அன்னை படத்தில் வரும் புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை என பல புகழ்பெற்ற பாடல்களை பாடி தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். ரப்பரை போன்ற உடல்வாகு, எவ்வளவு உயரத்தில் இருந்தும் குதிப்பார். எத்தனை தடவை சொன்னாலும் திரும்ப திரும்ப குதிப்பார். அவர் படங்களில் டூப் போட்டதே இல்லை. நகைச்சுவை நடிப்பில் சார்லி சாப்ளினின் தமிழ் பிரதியாக சந்திரபாபு இருந்தார். இவரின் நகைச்சுவைக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் காத்திருந்தது. ஒரு சில நேரங்களில் கதாநாயகர்களின் படங்களே இவரின் கால்ஷீட்டுக்காக காத்திருக்க வேண்டிய நிலையும் அப்போது ஏற்பட்டது. 7 நாள் கால்ஷீட்டுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் வாங்கிய முதல் காமெடி நடிகரும் இவரே. தான் சம்பாதித்த மிகப்பெரிய சொத்துக்களை எல்லாம் சொந்த படங்களை தயாரித்து மெல்ல மெல்ல இழந்தார். கவலை இல்லாத மனிதன் மற்றும் குமாரராஜா என்னும் 2 திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்ததும் இனி நகைச்சுவை நடிகராக நடிக்கப் போவதில்லை என்று அறிவித்தார். ஆனால் அந்த 2 படங்களுமே தோல்வியை தழுவின. மீண்டும் நகைச்சுவை வேடமேற்று நடித்தார். தட்டுங்கள் திறக்கப்படும் அவர் இயக்கிய படம். அதில் தான் கதை, திரைக்கதை, டைரக்ஷனுடன் நடனம் என்றும் சேர்த்து போட்டார். அப்படி போட்ட முதல் இயக்குனரும் இவர்தான்.
M.S. Viswanathan, Kannadasan, Sivaji, MGR இவர்களை சந்திரபாபுவுக்கு ரொம்பவும் பிடிக்கும். எம்ஜிஆர் நடித்த குலேபகாவலி திரைப்படத்தில் எம்ஜிஆரின் நண்பராக ஒரு முக்கியமான வேடத்தில் நடித்தார். அந்த படத்தில் சந்திரபாபுவின் பாடல் ஒன்று இடம்பெற்றால் நன்றாக இருக்கும் என்று எண்ணிய படத்தின் இயக்குனர் TR Ramanna அப்படி ஒரு பாடலுக்கு இசையமைக்கும்படி MS Viswanathan, Ramamurthy ஆகிய இருவரிடமும் கேட்டுக்கொண்டார். அந்த பாடலுக்கு அவர்கள் இசை அமைத்து முடித்ததும் தான் பாட வேண்டிய பாடலுக்கான டியூனை கேட்பதற்காக ராமண்ணாவின் அலுவலகத்திற்கு வந்தார் சந்திரபாபு. அவர் வந்தவுடன் அவர் பாட வேண்டிய பாடலுக்கான டியூனை MS Viswanathan ஹார்மோனியத்தில் வாசித்தார். முகத்தில் எந்த சலனமும் இன்றி அந்த டியூனை கேட்ட சந்திரபாபு MS Viswanathan வாசித்து முடித்ததும் என்ன மெட்டு இது என்றார். அவரது கேள்வியில் இருந்த கேலியும் கிண்டலும் எல்லோரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. அதை பற்றி எல்லாம் சிறிதும் கவலைப்படாமல், இந்த காட்சியில் நான் பாடி ஆடணும், ஆனால் இந்த மெட்டுக்கு நான் எப்படி டான்ஸ் ஆட முடியும், டான்ஸ் ஆட இந்த மெட்டில் என்ன இருக்குது என்று சராமாரியாக படத்தின் இயக்குனரான ராமண்ணாவை பார்த்து தொடர்ந்து கேள்விகள் கேட்டார் சந்திரபாபு. அந்த பாட்டிற்கு மிகவும் அருமையாக மெட்டு அமைத்திருந்தார் MS Viswanathan. அப்படி இருக்கும்போது சந்திரபாபு அந்த மெட்டை பற்றி ஏன் அவ்வளோ கேவலமாக பேசுகிறார் என்று ஒருவருக்கும் புரியவில்லை. சென்ட்ரல் ஸ்டூடியோவில் வாய்ஸ் டெஸ்ட்டுக்காக சந்திரபாபு வந்தபோது, எங்கே பாடுறாரு, எல்லா பாட்டையும் வசனமாக சொல்கிறாரு என்று SM Subbaiah Naidu அவர்களிடம் சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு பழி வாங்குவதற்காகத்தான் சந்திரபாபு தனது மெட்டை குறை கூறுகிறார் என்ற விஷயம் MS விஸ்வநாதனுக்கு மட்டும் தெளிவாக புரிந்தது. MS Viswanathan தன்னுடன் பாடல் கம்போசிங்கிற்கு வந்திருந்த வாத்திய கலைஞர்களிடம் தான் போட்டிருந்த டியூனை வாசிக்கச் சொன்னார். எழுந்து வேட்டியை மடித்து கட்டிக்கொண்ட அவர் அந்த டியூனுக்கு ஏற்ப நடனம் ஆடத் தொடங்கினார். வழுவூர் ராமையா பிள்ளையிடம் நடனம் கற்றுக்கொண்டவர் MS Viswanathan என்பதால் அந்த மெட்டுக்கு ஏற்ப அமர்க்களமாக அவர் ஆடியதை பார்த்த சந்திரபாபு மட்டுமல்ல, அந்த கம்போசிங் அறையில் இருந்த அனைவரும் திகைத்துத்தான் போனார்கள். சந்திரபாபு ஓடி வந்து MS விஸ்வநாதனை அப்படியே கட்டி பிடித்து, நீ கலைஞண்டா என்று விஸ்வநாதனின் கன்னத்தை கிள்ளியபடி அவரை கொஞ்சி தீர்த்து விட்டார்.
குலேபகாவலி படத்தில் இணைந்த அவர்கள் இருவரும் அதற்கு பிறகு இணை பிரியா நண்பர்கள் ஆனார்கள். நாளடைவில் விஸ்வநாதனின் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் ஆக ஆனார் சந்திரபாபு. மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தபோதிலும் பாடல் என்று வந்துவிட்டால் எம்.எஸ். விஸ்வநாதனும் விட்டு கொடுக்க மாட்டார், சந்திரபாபுவும் விட்டு கொடுக்க மாட்டார். கண்ணதாசன் தயாரித்த கவலை இல்லாத மனிதன் படத்திலேதான் பாடுகின்ற மாதிரி ஒரு தத்துவ பாடல் வேண்டும் என்று ஆசைப்பட்டார் சந்திரபாபு. அந்த சந்தர்ப்பத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அகால மரணம் அடைந்திருந்ததால் அவர் மறைவால் மனதளவில் பெரிதாக பாதிக்கப்பட்டிருந்த கண்ணதாசன் பாடல் எழுதுவதிலேயே ஆர்வம் இல்லாதவராக இருந்தார். பின்னர் சந்திரபாபு வேண்டி கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர் எழுதிய பாடல்தான் பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே என்ற பாடல்தான் அது. அந்த பாடலுக்கு இசையமைத்த எம்.எஸ். விஸ்வநாதன் அந்த மெட்டை சந்திரபாபுவுக்கு சொல்லிக் கொடுத்துவிட்டு பாடல் பதிவிற்கு தயாரானார். டேக் 1 2 3 என்று போய்கொண்டே இருந்தது. ஆனால் என்ன காரணத்தாலோ விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் எதிர்பார்த்தபடி சந்திரபாபுவால் அன்று அந்த பாடலை பாட முடியவில்லை. சலிப்போடு இந்த மாதிரி பாட்டுக்கெல்லாம் நீ லாய்க்கில்லடா என்றார் விஸ்வநாதன். ஆத்திரத்தில் தான் போட்டிருந்த பனியனை கழட்டி போட்டு விட்டு மீண்டும் பாடத் தொடங்கினார் சந்திரபாபு. அந்த டேக்கும் சரியாக வரவில்லை. உடனே என்னால் இனிமேல் பாட முடியாது என்று உரக்கச் சொல்லிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு ஸ்டூடியோவை விட்டு கிளம்பிவிட்டார் சந்திரபாபு. அவரின் பின்னால் பின்னர் இன்னொரு காரை எடுத்துக்கொண்டு அவரை பின்தொடர்ந்த எம்.எஸ். விஸ்வநாதன் அவரை சமாதானப்படுத்தி ஸ்டூடியோவுக்கு அழைத்து கொண்டு வந்து அந்த பாடலை பாட வைத்தார். அந்த பாடலை அப்போது நமது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் முன்னாலே பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்திரபாபுவுக்கு கிடைத்தது. தன்னை மறந்து அந்த பாடலை ரசித்த ஜனாதிபதி பிரமாதம் பிரமாதம் என்று மனதார அந்த பாடலை பாராட்டினார். அவர் அப்படி பாராட்டிய அடுத்த நிமிடம் சந்திரபாபு தனது நாற்காலியில் இருந்து துள்ளி குதித்து கொண்டு ஜனாதிபதியின் அருகில் சென்றார்.
ஜனாதிபதியின் பாதுகாவலர்கள் அவரை தடுத்து நிறுத்துவதா இல்லை வேண்டாமா என்று யோசித்து கொண்டு இருக்கும்போதே ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனின் மடியில் போய் அமர்ந்து கொண்டார் சந்திரபாபு. அவர் தோளில் கையை போட்டார். பின்னர் அவரது கன்னத்தை தடவியபடி, கண்ணா நீ ரசிகண்டா என்றார். ஜனாதிபதியின் அருகிலே செல்வதற்கே பல விதிமுறைகள் உண்டு. ஆனால் சந்திரபாபுவோ அவரது மடியிலேயே அமர்ந்திருந்தார். அங்கிருந்த பாதுகாவலர்களுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. ஆனால் அவ்வளவு உயரிய பதவியில் இருந்தும் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சந்திரபாபுவின் செய்கையால் எந்த ஆத்திரமும் அடையாதது மட்டுமல்ல, சந்திரபாபுவை தட்டி கொடுத்து பாராட்டினாராம். வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்தித்த சந்திரபாபு மரணத்தின் பிடியில் இருந்தபோது தன்னுடைய மரணம் பற்றி MS விஸ்வநாதனுக்கு மட்டுமே முதலில் தகவல் தர வேண்டும், தன்னை கல்லறையில் புதைப்பதற்கு முன்னாலே MS Viswanathan இல்லத்தில் சில நிமிடங்கள் ஆவது தனது உடலை வைத்து விட்டு பிறகே அடக்கம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லிவிட்டு அதன் பிறகே இறந்தார். 1974ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி சந்திரபாபு இறந்தபோது சாந்தோம் சர்ச்சிற்கு எடுத்துச் செல்லப்பட்ட அவரது உடல் அவரது விருப்பப்படி MS Viswanathan இல்லத்தில் வைக்கப்பட்டு அதற்கு பிறகே பட்டினப்பாக்கம் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. ஷீலா என்ற ஆங்கிலேய இந்திய பெண்ணை மணந்தார் சந்திரபாபு. மணமான சில நாட்களில் கணவன் மனைவிக்குள் இடையில் எந்தவித ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் மணமாவதற்கு முன் தனக்கிருந்த பெண் சிநேகிதம் பற்றி மனைவியிடம் மனம் திறந்து கூறியிருக்கிறார். கணவனின் பெருந்தன்மையை எண்ணி பார்த்து வியந்த ஷீலா தனக்கும் திருமணத்திற்கு முன் ஒரு ஆண் நண்பர் இருந்ததாக கூறினாராம். அவ்வளவுதான், வந்ததாம் கோபம் சந்திரபாபுவுக்கு. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி மனைவியை அழைத்து போய் வீட்டுக்கு வெளியே தள்ளி கதவை சாத்தி விட்டாராம். அதுவும் இரவு நேரம். ஷீலா எவ்வளவோ மன்றாடியும் சந்திரபாபு கதவை திறக்கவே இல்லை. வேறு வழி இல்லாமல் சந்திரபாபு மிகவும் மதிக்கும் தமிழ் பட உலகின் தந்தை என போற்றப்படும் கே. சுப்பிரமணியம் வீட்டுக்கு போன் செய்து விவரத்தை சொல்லியிருக்கிறார் ஷீலா. அவர் உடனே தனது உதவியாளரை அனுப்பி ஷீலாவை தனது வீட்டுக்கு அழைத்து வரச் செய்தார். கவலைப்படாமல் நீ போய் தூங்கு அம்மா, காலையில் நான் அவனை அழைத்து பேசிக் கொள்கின்றேன் என்று கூறியிருக்கிறார்.
மறுநாள் காலை சந்திரபாபுவை அழைத்து சமாதானம் செய்து வைக்க முயன்றார் கே. சுப்பிரமணியம். வழக்கமாக அவரது பேச்சை கேட்கும் சந்திரபாபு இந்த விஷயத்தில் மசியவில்லை. நீங்கள் என்னை வற்புறுத்தினால் நான் தற்கொலைதான் செய்ய வேண்டியதிருக்கும் என்று முடிவாக கூறினாராம் சந்திரபாபு. இனியும் அவரை வற்புறுத்துவதில் அர்த்தமில்லை என்று முடிவு செய்த கே. சுப்பிரமணியம் லண்டனில் வாழ்ந்து வந்த ஷீலாவின் தாயாருக்கு தகவலை அனுப்பி அவரை சென்னைக்கு வர செய்து அவரிடம் மகளை ஒப்படைத்தாராம் கே. சுப்பிரமணியம். தனது மனைவியை அவரது காதலருடன் சந்திரபாபு சேர்த்து வைத்ததாகவும் ஒரு தகவல் இருக்கின்றது. நடிப்பின் உச்சத்தில் இருந்தபோது தன்னுடைய பலவீனம் என்ன என்பதை பகிரங்கமாக அறிவித்தவர் சந்திரபாபு. சில சமயங்களில் என் திறமையை நினைத்து நானே அடைந்து கொள்ளும் பெருமை எனது பலவீனம். அடுத்தது என்னுடைய குடிப்பழக்கம். நான் பெண்களை தேடி அலைந்து போகும் லோலனல்ல. அதேபோல் அவர்கள் என்னை தேடி வரும்போது கதவை தாழிட்டு கொள்பவனும் அல்ல என்று சொல்லியிருக்கிறார். 1947ஆம் ஆண்டு தன அமராவதி படத்தின் மூலம் திரையுலகில் நுழைந்து 1974ஆம் ஆண்டு வெளிவந்த பிள்ளை செல்வம் வரை 50க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார் சந்திரபாபு. இதில் பிள்ளை செல்வம் படம் வெளிவருவதற்கு முன்பாகவே உடல்நலக் குறைவால் அவதிப்பட்ட அவர் 1974ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி சென்னையில் உள்ள ஆழ்வார்பேட்டையில் தன்னுடைய 47வது வயதில் காலமானார். தனிப்பட்ட வாழ்க்கையில் பெரும் சோகம் இருந்தாலும் தன்னுடைய இறுதி காலம் வரை மக்களை மகிழ்விக்கும் கலைஞனாகவே வாழ்ந்து மறைந்தார் சந்திரபாபு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.